40 அடிக்க வேண்டாமா? 20 ரூபா.
என்னதுண்ணா?
இது யாருக்கு அது? ஏ, நண்டை கிலோ, நண்டை கிலோ, நண்டை கிலோ 100, நண்டை கிலோ 100, 100, 100. ஏ, 100 ரூபா யாருக்காடு கேள்விக்கா? 100, 100, 100, 100, 100. ஐயா, நண்டு 1 கிலோ 100 ரூபா. 100, 100, 100, 100, 100, 100, 100, 100. ஏ, 70, 70, 70, 70, 70, 70, 70, 70, 70, 80, 180 ரூபாய்க்கா. ரெண்டு சேர்த்து 180. ஒரே புள்ளியா போட்டாச்சு.
அந்த
ஏ, இறால கிலோ, இறால கிலோ 600, 600, 600, 600. அரை கிலோ இறால் கேட்டவங்களா? ஏன்னா 600 வேணுமா? 600. அண்ணா, 600, 600 அக்கா, உட்காந்துக்கா, 600 ரூபாக்கா. 500, 510, 20, 30, 40, 50, 80, 700. 700 ரூபா கேள்வி இருக்கா? எவ்வளோக்கா? 700, 700, 700, 700. ஆனாவன தெரியல, முதலமைச்சர் இருக்கா, நீங்க வேற. ஹலோ, ஒரு 600 வரீங்களா?
600, 600.
ஏ, 700 அக்கா, 700. ஐயா, 710, 710, 710, 710, 720, 30, 90, 800, 10, 50, 90, 900, 10.
50 ரூபாய்க்கு வேணாம கிடக்கா. ஏன்னா பாருங்களேன், போட்டு போயிருங்க, அவ்வளவுதான்.
இல்ல, பாலை மீனை கொடுங்கண்ணே.
ஏ, பாலை மீன் கிலோ 200, 200, 200, 200, 200, கேம்டன் 200 ரூபாண்ணே. ஏ, கேம்டன் 200, 200, 200, 200, 200, 200. பாலை மீன், பாலை மீன், அது பாறை மீன். ஏ, 200 ரூபா கேள்வி இருக்கா யாருக்காட்டு? 200, 200 இருக்கா? குயினா வேணுமா? வேணுமா? 200 ரூபா பாலை மீன். ஏ, கிலோ 200, 200, 200. கேம்டன் வேணுமா? நம்ம 200, 200, 200, 200. இன்னைக்கு யாருக்கு வேணும் பாலை மீன்? டெய்லி கேட்கீங்க. ஏ, 200 ரூபா யாருக்கு?
எனக்கு பாலை மீன்.
200. நேத்து பிரியா பண்ண.
எனக்கு பிரியாம இருக்கு.
200, 200, 200, 200, 200, 200. 220 ரூபா கேட்கா.
200.
220 ரூபா யாரும் எடுத்துக்கலாம்.
இவ்வளவு சாலையா, பாலை மீன்.
சாலை மனுஷன் திம்மானாக்கா மொத.
பாலை மீன்
ஆத்தம் கொஞ்சம் வயித்தால போய் நிறைய தின்னு. அவன் வயித்தால போய் கிடக்கான்.
என்ன தெரியும் ஐயா?
பாலை மீன் தான் டேஸ்டா இருக்கும் இதோட.
இதை பேச முடியாது.
240 ரூபாய் எழுதி.
240.
300 ரூபாய்க்கு வித்துருவியா?
நண்டை கிலோ, நண்டை கிலோ,
ஆமா, லாபம் கிடைக்கும்.
ஐயா, வா. ஐயா.
120 ரூபாய்க்கா, 120. அக்கா, 120.
நீங்க அள்ளுவீங்க.
யார் ரெண்டு?
போடுங்க. நம்மதான்.
எடுங்க, 120. அது யாருக்கு?
அது நம்மதான்.
120 போட்டு ரெண்டு சேர்த்து 120.
நான் அது 70 ரூபா.
அக்கா, 130தாங்க.
அள்ளி போடுக்கா.
அக்கா, இதான் 130ஆ? அக்கா, இதான் 130ஆ? அக்கா, 140. ஏ, அடுத்த நண்டை கிலோ 100, 100, 100, 100, 100, வெறும் 2 கிலோ 70, 70, 70, 2 கிலோ 70, 2 கிலோ 70, 70, 70, 70. 70 ரூபா என்ன இருக்கட்டும், 70, 70.
என்ன தம்பி, வீடியோ எடுக்கலையா?
ஏ, இறால் யாருக்கு இறாலு? யாரு? ஏ, இறால் அக்கா, உனக்கா 800 இறால் வேணுமா? 800, 800, 800, 800, 800, 800, 800, 800.
கடலுக்கு போறியா?
ஏ, இறால் யாருக்காரு கேளு. அண்ணா, 800. 800, 800, 810, 20, 30, 40, 50, 850 ரூபா கேள்விக்கு யாருக்கா? 850, 60, 70 அக்கா, 870 அக்கா, 870, குயினாக்கா, 870 அக்கா, 870, 890 ரூபாண்ணே. 900, 910, 20, 50, 1000 ரூபாக்கா, 1010, 50, 90, 100, வெறும் 1100. 1100ஆ? 1060 ரூபா தாங்க. 1060. கேட்கலாக்கா, உனக்கா 800, 800, 800, 800, 800, 800, 800 ரூபாக்கா. அக்கா, 800. அக்கா, 800.
500 ரூபா கொடுங்க.
ஏ, 500, 500, இது யாரு? 500, 500, 500, 500, 500. 500 அக்கா, குயினாக்கா, 500, 510, 20. அக்கா, குயினாக்கா, 520, 590, 600, 610, 610. வேணுமா? 610 வேணுமா உங்களுக்கு? அண்ணா, வேணுமா? 610. இல்லை, வேணுமா? 610 ரூபா. 40 ரூபா. வேணுமா இது 610?
கறிக்காரங்க ஒரு தடவை எடுத்துட்டாங்கண்ணா, அவ்வளோதான்.
610, 610, 610. ஏ, யாருக்காரு இருக்கு 610? கடைசி கேள்வி 610. இந்தா நண்டு. ஏ, நண்டா கேளுங்க. நண்டு எத்தனை புள்ளி வேணுக்கா?
வாங்க. சாலை கேளுங்க, சாலை மீன் 250, முருகேசனா.
அக்கா, 150 ரூபாக்கா. ஏ, நண்டை கேளு, 150, 150.
ஏ, சாலை மீன் 250, ஏ, முருகேசனா.
வேணுமா 150?
முருகேசனா, சாலை மீன் 250. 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 சாலைய முருகேசனா.
கேட்கல, 50, 50, எனக்கு 50, 50, 50, 50, 50, 60 கொடுத்தா. 60, 70.
Sonuraj hi, Prakash hi, Mohandas.
ஏ, நண்டை கேளு, நண்டை கேளு, நண்டை கேளு, 100. அக்கா, வேணுமா? வெறும் 100 ரூபா. 100, 100, 100. குழம்பு நண்டு, குழம்பு நண்டு, 100, 100, 100. 2 கிலோ 100, 2 கிலோ 100, 2 கிலோ 100, 100. ஐயோ, அக்கா. எடுத்துக்கோ, 110 ரூபா. அக்கா, துரணக்கா. அக்கா, அள்ளி கொடுங்க, அக்கா, துரணக்கா, அள்ளி கொடுங்க.
நிக்கிதா ஷோ. என்ன Language.
அக்கா, குயினக்கா, இறால் அக்கா, குயினக்கா, இறால் அக்கா. அக்கா, 300, 300, 300, 300, 300.
பல்லா 150 ரூபா.
இறால் 150, 150, 150, 150, 150, 200 ரூபாக்கா. 210, 250. 300, 300, 300, 300, 300, 300. அக்கா, நண்டை கிலோங்கக்கா. உங்களுக்கு எடுத்துக்கோங்க. இல்ல, பையில அள்ளி கொடுங்க. ஏ, கிலோ, கிலோ, 100 அக்கா, குயினக்கா, நண்டு 100, 100, 100, நல்ல நண்டுக்கா, 100, 100. ஐயா, நண்டு யாருக்கு அளிக்கா? 100 ரூபா. ஆறது ஒரே நண்டு 100, 100, 100, 100, 100, 100. கேள்வி இருக்கான? 100, 100, 100. ஒரு நண்டு 100 ரூபா. 100, 100, 100, 100, 100, நல்ல 100 ரூபா. 100, 100, 100, 100, 100. 110 ரூபாக்கா. 110, 20.
அவன் நிக்க, அவன்கிட்ட கேளு.
ஏ, கிலோ, பண்ணா கிலோ, பண்ணா கிலோ, குயினக்கா, 100, குயினக்கா, பண்ணா 100, பண்ணா 100, 100, 100, 100, 100, 100, 100, 110, 110, 110, 110 ரூபா. ஏ, பண்ணாக்கா, குயினக்கா, 110 ரூபாக்கா. அக்கா, குயினக்கா, பண்ணா 110, 110, 110, 110, 120, 30, அண்ணா, 130 ரூபாண்ணே. 30, 40, 50, அண்ணா, 150 ரூபாண்ணே. 60, 70, 170, கேம்டூண்ணே.
சால மீன் 150. சால மீன்.
கோபிகுமார், தூத்துக்குடி.
ஏ, கிலோ, கிலோ, வெறும் 40, 40, 40, கிலோ வேணுமா உங்களுக்கு?
150.
ஏ, கிலோ 40, 40.
சால மீன் 150. சால மீன்.
ஏ, கிலோ, கிலோ, 100, தீலா 100, தீலா 100, தீலா கிழக்கு, அவ்வளவு சேர்த்து 100, 100, 100, 100, 110, 110, 110, 120, 130.
பெரியண்ணா.
70,
ஏ, பெரியண்ணா.
80, 90, 200, 10, 10. ஏ, பாருங்களா, எவ்வளவு நேரம்? 300 அடிக்கிட்டா. என்ன ஆறுதுப்பா, இல்ல உங்களுக்கு எல்லாமே?
ஆமா,
ஆமா. ஏ, 300, அவ்வளவு சேர்த்துக்கா, குயினாக்கா, 300, 300, ஏ, முருகேசனா. ஏ, 300, வெறும் 300, அவ்வளவா? கேம்டா. என்ன கேம்டா, 300, 300, 300, 300, கேள்வி இருக்கா? 300, 300, 300, 300, 300. வேணும், வேணும், ரெண்டு, 310, 20, 30, எல்லாம் சேர்த்து 330, 40, 50, 80, 380. ஏன்னா எல்லாம் சேர்த்து 380. வேணுமா வேண்டாமா? என்ன வேணும்? 380. 380. 90, 400. ஐயா, 390 யாரு கேட்டோம்? 400 ரூபா. 400, 400, 400, 410, 420, 30.
என்னது?
பாரு, எல்லாம் சேர்த்து 430. 430, 40, 440, 440. வேண்டாண்டா. கேம்டன் எடுங்க. இது எடுக்கவா, இது எடுக்கவா?
நம்மளுக்கு இறால் கிடக்கு.
420.
150 ரூபாய்க்கு.
ஏ, நண்டைகள், நண்டைகள், 100, 100, 100, நண்டு, 100, 100, 100, 100, 100, 100, எனக்கா, உனக்கா, 100, 100, 110, 110, 110. அக்கா, இறால் இருக்கு, பேராதீங்க. இறாலு நண்டு, 110, 110, நூத்தி, ஏம்மா, அந்த அக்கா, அக்கா. அக்கா, நின்னா போயிட்டாங்களா?
யாரு?
தூக்குறக்கா. 120 ரூபா அடிக்கிறாக்கா. 120 ரூபா யாரும் எடுத்துக்கலாம். ஐயா, அடுத்து 120, யாருக்கு?
நண்டு எவ்வளவு?
120. அக்கா, அடுத்து 120, 120, அதான் பெருசுக்கா.
யாரு அள்ளி போடு.
ஐயா, 120, 120, 120. உங்களுக்கு தேவைன்னா நீங்க அள்ளி போட, அடுத்த பகுதி வரப்போகுது. 120, 120, 120, 120, 120, 120. யாருக்காளுக்கா வெறும் 120 ரூபா. ஐயா, நண்டு 120, 120, 120, 120, 120. ஐயா, அடிக்க நல்லா இருக்கா? 120. அக்கா, 130. அக்கா, 130. 40. அக்கா, 140. வேணுமா? வீணா கேட்டுக்கா. இதா இருக்கு, இதா இருக்கு.
எப்பவுமே போடாம.
ரெண்டுமே அவ்வளவுதான்.
இன்னும் கொஞ்சம் அள்ளி போடுண்ணா.
ஏ, ராளைக்கா, ராளைக்கா, வீணாக்கா, 500, 500, ராளைக்கிலோ, ராளைக்கிலோ, 500, 500, 500. எவ்வளோக்கா?
இது கொஞ்சம்
ஏ, ராளைக்கு. கேட்கல, 300, 300, 300. ராளு, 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 மெட்ராஸுக்கா போயிட்டாங்களா? ஐயா, 300, 300, 310 அக்கா, 310, 20, 30, 40, 50, 350, 350, 350, 60. வீணாக்கா, 360 ரூபாக்கா. 70, 370, 370. 370. எடுங்க, 300. இது யார் ஆளு?
ஏண்ணே, நம்ம இறால் கிடக்குண்ணே.
வார, வார, வந்துட்டேங்க. 120. 20, 120 ரூபா எடுங்க. ஹலோ. ஆ, சொல்லுங்க.
கொஞ்சம் தரணுமா? அம்மா, கொஞ்சம். அந்த இறாலை கொஞ்சம்.
காஞ்ச கருவாடு.
நான் நிக்கான் இல்ல, அவர்கிட்ட. அள்ளி போட்டு வேண்டியதுதானே.
அக்கா, இல்லக்கா.
ஏ, அள்ளி போடுங்க, ஏய்.
சரி. ஆ, சரிக்கா, நான் ஈவினிங், ஈவினிங், ஈவினிங்.
வெளில வந்துட்டு கூறுங்க, ஈவினிங் அப்புறம் பார்க்கலாம். அவ்வளோ கடல்ல போயிருங்க. நான் வந்துட்டு தண்ணி பக்கத்துல நின்னா பாருங்க.
ஹிந்தி படிக்காதே, இங்கிலீஷ் படிங்க. ஹிந்தி ஒரு ஒண்ணுக்கு ஆகாது. ஏ, கேளு, கேளு, கேளு. யாருக்காரு கேள்வி இருக்கா? எவ்வளோக்கா?
150 ரூபா பல்லம்.
ஹிந்தி படிங்க, ஹிந்தி படிங்க.
பல்லம் 150 ரூபா.
இறக்குன்னு சொல்லி போனாதான் டக்குன்னு.
எவ்வளோக்கா?
இறக்கட்டுங்க. இறக்கி கதவுல
பல்லம் பாறையில் கொடுங்க.
இந்த வரேன், ஒரே.
என்ன இறால கொடுங்கண்ணே.
ஏ, கேளு, இது யார் போட்டா?
என்ன இறால
ஏ, கேளு, குயினாக்கா, 300, 300, 300, 300.
வாயை திறந்து சொல்றியா, இறால
எத்தனை தடவை சொல்ல?
எவ்வளோக்கா?
எனக்கிட்ட
200, 200, 200, 200, 200, 200, 200. யார் கார்டு இருக்கா? வெறும் 200, 200, 200, 200, 200, 200, 200, 200. எவ்வளோக்கா? ஏ, 200 ரூபா. யார் கார்டு இருக்கா? 230, 230, 230, 230, 230, 250 அடிக்கிறானே.
240 ஏன் கேள்வி?
240, அதுவும் கதை. 250, 60, 70. யார் இடத்துல 260 ரூபாய்க்கு.
சரி, ஆளை கூப்பிட்டுட்டு கூட்டிட்டு.
என்ன?
கேப்டன் வராரு. அக்கா, ரெண்டே நிமிஷம் இருங்க. 260 ரூபாய்க்கு வேண்டாமா? இல்லை, கேப்டன்.
இந்த வாடகை என்ன வந்துட்டாரு? 200.
ஆமா.
அல்லுங்க.
அடையாளம் தெரியல போல அவருக்கு.
சரி, 260 கேப்டனு.
குறைக்க முடியாது.
இந்த ஏறி மிதிக்காரு இறால. இன்னும் கொஞ்சம் நல்லா நல்லா.
ஏ, ராளைக்கிழ, ராளைக்கிழ, ராளைக்கா, உனக்கா, உனக்கா, ராளி 800, எனக்கா, உனக்கா, 800 ரூபாய்க்கு ராளைக்கா, 800.
500 ரூபா.
ஏக்கா, 500, 600, 700, 700. ஐயா, ராளு, ராளு, ராளு. உங்களுக்கு வேணுமா? 700 ரூபா. 700, 710, 20, 30க்கு 730. சுண்ணாம்பு ராளு காணோம்.
நான் எல்லாம்
அக்கா, 700, அக்கா, வந்தேன்னு அண்ணா, வேணும்னு சொன்னீங்களா? 730, 40, 50, 60, 70, 80, 90.
வேற யார்ட்டே கேளுங்க, கடைசி போ.
790 ரூபா யாருக்கார்களுக்கா? இறால் 2 கிலோ 790, 2 கிலோ 790, 790, 790, 2 கிலோ 790, 790, 2 கிலோ 790 ரூபா. 790. எல்லாம் வேணுமா வேண்டாமா? 790.
தூத்துக்குடி, தூத்துக்குடி harbour beach.
810.
20.
20, 30.
60.
60.
அடுத்து வச்சா?
860, 70.
90 வைங்க.
90, 900. 900 ரூபாய்க்கா?
விடல.
அக்கா, 900.
10.
910.
முடிவு பண்ணி.
910, 20.
50.
50.
2 கிலோ இறால் 900.
எடுங்க.
900 ரூபா போடுங்க.
பிரியா மாட்டல காலை 50 ரூபா வருட்டான்னு சொல்லுவாங்க.
அது,
எடை போட்டியிலக்கா? அக்கா, இந்தாங்க.
எடை போட்டாலும் அதான் ஓடுது. எடை போட்டு என்ன செய்ய?
ஐயா, அள்ளி போடுங்கக்கா. அக்கா, அள்ளி போடுங்க.
இந்த நண்டு கிடக்கு, இந்த நண்டு கிடக்கு.
2.25 கிலோ இருக்கும்.
அக்கா, வீணக்கா, பாறை கிலோ, பாறை யாருக்கு வேணுமா? 500, 500, பாறை வேணுமா? ஏ கிலோ 500, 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 500. ஏ, பாறை கிலோ 500, 500, 500, 400 ரூபாக்கா. ஏ, பாறை 300, 300, 300, 300, 300, 300, 300, 350, 80,
300 ரூபா.
நெத்திலி மீன் வரல.
400 முடியாது. 400, 410, 410, 40, 50, 90, 500, 500, 500, 500, 500, 500, 500.
90.
அண்ணா, எடுங்கண்ணா, 500.
ஐயா, கூட வச்சு என் மீனை இறாலை மீச்சிட்டு இருக்கீங்க.
ஐயா, உங்களுக்கு வேற எதுக்கு கேட்க, வேற உங்களுக்கு? உங்களுக்கு. ஏ, கிலோ, கிலோ, 200, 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 200.
நான் தோக்கா வேண்டாம்.
பகவான் வேண்டாம். யார் ரெண்டுது?
அவங்களுக்கு
ஏ, நல்லா இல்ல, தோக்கம் வேண்டாம்.
தோக்கலாம் இல்லப்பா.
ஏக்கா, நல்லா இல்லண்டாக்கா. ஐயா, 100, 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 100 வைக்கா, உயிரக்கா, 110 ரூபா.
140 ரூபா.
அக்கா, 110, அக்கா, அவ்வளோ, 110.
அண்ணா, 140 ரூபா.
140, 140, 140, 140, 140, 50.
போட்டு விடுங்க. அடுத்து ரெண்டு ரெண்டு 40 ரூபா எழுதுங்க.
150.
இந்த ரெண்டு ரெண்டு 40 ரூபா எழுதுங்க.
பிரியாமாவா? 150. எதுக்கா?
இந்த ரெண்டு ரெண்டு 40 ரூபா.
50 ரூபா எடுத்துக்கோ.
என்ன 40 ரூபா? இவ்வளோ நண்டு 150 ரூபா. என்ன?
இந்த கொஞ்சம் மீன்.
கிலோ, கிலோ, பாறை கிலோ, அக்கா, உனக்கா, பாறை கிலோ, 400, ஏன்னா, கேம்ப்ரா, முடியாதுடா.
இறால் மீன் வந்துட்டு இங்கிட்டு கிடைக்காது.
300, 300, 300, 300, 300, கண்ணாடி பாறை.
300, 300, 300, 300, 300, 300. யோ, வேணும் வேண்டாம் சொல்லிட்டு போறீங்க. இந்த 200 ரூபா கொண்டு வந்துட்டு வர வரேன். ஏய், 200 ரூபா கேள்வி இருக்காக்கா, குயினாக்கா. ஏய், 200. கலப்பு எல்லாம் சேர்ந்து 200 அக்கா, சீலா வாவல். அக்கா, 200 ரூபா, வாவல் எல்லாம் சேர்ந்து 200. கேள்வி 200. 210. அக்கா, 20. 30. வேணுமா? கிஷோரா.
காரல் ஒரு 50 ரூபா.
ஒன்று தானே, அவ்வளோதானா?
காரல் 80 ரூபா.
பல்லு பாறை
120 ரூபா தான். கிஷோரா, அள்ளி கொடு, அள்ளி கொடு.
பல்ல.
120. இந்த வாரம்.
இந்த பாறை.
இந்த இறால் எவ்வளவுன்னு கேட்காத.
எந்த இறால்? இறால் கிலோ 1000 ரூபா. அது என்ன கொடுக்காண்டா இருக்கும்.
வீட்டு போட்டுங்க.
உங்களுக்கு எவ்வளோ பத்துனே?
160 இல்லை.
10 ரூபா தாங்க.
நண்டை கூரையே சொல்லல.
இந்த வாரம் ரெண்டே.
நானும் அங்க இருக்க போய் சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்கேன்.
10 ரூபா நீ தான் தரணும். அள்ளி போடு. எவ்வளோ கொடுத்தியா?
அம்மா, எங்கிட்ட கூரை வாங்க. அவ்வளோதான் கொண்டு வந்து பார்த்தா.
ஏன் உங்களுக்கு நண்டாக்கா? அக்கா, குயினாக்கா, நண்டு 120 ரூபாக்கா. ஐயா, நல்ல நண்டு அவ்வளோ 120, 120, 120. அடிக்காக்கா. ஐயா, 120 ரூபா. யாருக்கா இல்லைக்கா? 100, அக்கா, குயினாக்கா, 130. 140, 140, 140, 140. ஐயா, யாருக்கா இல்லைக்கா? நல்ல 140. எடை பாருங்க, எடை எவ்வளோ? 140. அண்ணா, 400 ரூபாய் கேள்வி இருக்கானே, அரை கிலோ இருக்கும். ஒரு 380 ரூபா மட்டும் தான்.
இருந்து பாறை கொடுக்கணும்.
இந்த நண்டு அள்ளி போடுமா.
300, ஏ கிஷோரா.
இந்த நண்டு அள்ளி. காரல் எழுதியாச்சு.
பல்ல.
80 ரூபா எழுதியாச்சு. ஆ, எழுதியாச்சு. நேற்று என்னது எழுதுறீங்க? என்னண்ணா, 300. இந்த இது 120 என்னமோ கூறுனீங்களா?
120.
ஆ, இதுதான் எழுது. மீதி எல்லாம் எழுதியாச்சு.
ஓலக்கா நண்டு 120.
பல்ல பாறை.
கிலோ இந்த கிலோ கிடக்கு. ஏ, கிலோ, கிலோ, 100, 120, 120, 180, 400.
கிளம்பிடலாமா?
ஏ, கிலோ, கிலோ, அக்கா, குயினாக்கா, 120, 120. ஐயா, யாருக்கா இல்லைக்கா, வெறும் 120. அவ்வளோ நல்ல நண்டு 120, 120, 120, 120. ஐயோ, அதில் போட்டேன். 120, 120, 30, 40. யாருக்கு உள்ளது? சுந்தரனுக்கா?
ஏ கேள கேள, நண்டை கேள, நண்டை பாறை பாருங்கண்ணா கிடக்கு. என்ன பாறை? ஏ பாறை கிலோ, பாறை கிலோ அக்கா, போயினாக்கா 500, 500, 500, 500, 500, 500, வெறும் 500 கேம்டனே. மூணு பாறை 500, 500, 600 ரூபாய்க்கு போனது 500 ரூபா. 500, 500, 500, 500, 500, 500, 500, அடி 500. ஓ, எவ்வளவு?
300 ரூபா.
300, 300, 310, 20, 50 அக்கா, 350, 350, 90, 400 ரூபாக்கா.
அந்த பிள்ளைக்கு போடுங்கண்ணா.
ஐயா, 400, 400, 400, 400, 400. பாறை யாருக்காடுகளுக்கா? நாலு பாறை 400 ரூபா. நாலு பாறை 400, நாலு பாறை 400, நாலு பாறை 400.
மூணு கிடக்கு.
நாலு பாறை 400, 400, 400, 400, 400, 400, 400. யாருக்காண்டுமா? 400 ரூபா. நாலு பாறை முருகேசனா 400 ரூபா.
இப்படி சொல்லாங்க, எடுத்தவங்க நீ நாலுன்னு சொன்னாங்க
கவர்மெண்ட் கேள்வி கேள்வி என்னமோ தாரம்.
அதை நீ அப்படி சொல்ற.
கேள்வி நீ போய்
அங்க மீன் வாங்குறவங்க ஏன்னா நீ நாலு மாதிரி தானே 400க்கு எடுத்தி அப்படிம்பாங்க.
ஏ கேள கேள கேள, நண்டை கேள, நண்டை கேள கோயினாக்கா 100, 100, 100, 100 நண்டு. ஏ 100, 100, 100, 100, 100 நண்டு வெறும் 70, 70, 70 கேம்டா 70, 70. ஏ குழம்பு நண்டு, குழம்பு நண்டு 70, 70, 70, 70. ஐயா யாரு காட்டணும் 70 ரூபா. ஐயா குழம்பு நண்டு 70, 70, 70, 70, 70, 70, 70.
இல்ல, 5 கிலோ.
70, 70, 70, 70, 70, 70, 70. நண்டு யாரு காட்டுவா? 70 ரூபா.
இல்ல, இதை இப்படி பிடிச்சிரு.
ஐயா 70, 70, 70. ஓ, கேம்டா 70 ரூபாண்ணே. 70 ரூபா, 3 கிலோ 70 ரூபா. ஐயா 3 கிலோ 70, 70, 70, 70, 50, 50, 50, 50 ரூபாண்ணே. என்ன 3 கிலோ 50 முருகேசனே. 3 கிலோ 50 ரூபா நண்டு. ஏ வெறும் 50 ரூபாயா? நான் உங்களுக்கு என்ன 50? எடுங்க 50 ரூபா. இது யாருக்கு இது? ஏ, கேள, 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 100, 100, 100, என்ன சேர்த்து 120 ரூபா. இது நல்லா நண்டு, இது யாருக்கு? ஐயா 120, 120, 120, 120, 120, 120, 2 கிலோ 120, 3 கிலோ 120 ரூபா.
எனக்கு 4 கிலோ கிடக்கு.
3 கிலோ 120, 3 கிலோ 120, 120, 120, 120. யாரு காட்டுமா? 120. ஏ முருகேசனா நல்ல நண்டு. ஏ முருகேசனா நல்ல நண்டு. அந்த 120 நல்ல நண்டு. அவர் எங்க போனாங்க? நல்ல நண்டு அவர். 120 ரூபா யாரு காட்டுமா? 3 கிலோ, கிலோ 40, கிலோ 40, கிலோ 40, கிலோ 40. வேணுமாக்கா?
அல்ல, பாறையை கூட்டிட்டீங்களா? பாறையை கூட்டிட்டீங்களா?
ஆறு எங்க இருக்கு? சுத்தமாட்டிக்கலாம். இங்க 150. ஏப்பா, இன்னும் 10 ரூபா தாங்க சரியா போச்சு.
40, 40, 40. கடை வேணுமா? அண்ணா, ஓபிஎஸ்ண்ணா. எவ்வளோ?
அவன் மீன் பிடிக்க போவான்.
நான் கனவா வந்தேன். அது ஒரு நாள் முடிஞ்சு முடியாது.
ஏன் பாருங்களா, பாருங்களா, 500, 500, கேப்டனா, 400, 400, முருகேசன் கேள்வி 400 ரூபா. ஏன் யாரு கார்டு இருக்கா? முருகேசன் கேள்வி 400, 400, 400. ஏன் முருகேசன் கேள்வி 400, 400, 400, 400, 400, 400, 400, 400, 400, 400 ரூபா. அண்ணா, கேம்டன் 400. அண்ணா, கேம்டன் 400 கேள்வி இருக்கா? 400, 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 வெறும் 400, வெறும் 400, 400, 400, 400, 400.
கையை கொடுங்க, அள்ளி கொடுங்க.
இல்ல, வெள்ளை, வெள்ளை, வெள்ளை வருது. யாரு?
இங்க வந்துட்டா.
ஏய், கெளுரே, கெளுரே, கெளுரே. பாய். ஏய், எவ்வளோ? கிட்டா. தோசை இருக்கா? இது ஒரு 100 ரூபாயா? ஏய், வேணுமாடாமா? அண்ணா, முருகேசனே, அண்ணா, 350 ரூபாண்ணே. 350, 350, 350, நாலு பாறை 350, நாலு பாறை 350, 350, 350, நாலு பாறை 350, நாலு பாறை, கையை கடிச்சிடாம.
என்னண்ணே, வியாபாரத்துக்கு போகலையா?
நாலு பாறை 350, 350, கையை கடிச்சிடாம. நாலு பாறை 350.
வாங்கண்ணே, குடம் வாங்கணும்.
350. நாலு பாறை 350, 350, 350.
ஞாயிற்றுக்கிழமை வந்தீங்களா? பார்க்கலையே.
நாலு பாறை 350, 350, 350, 350.
தூத்துக்குடி மீனவர். மீனவர் பொண்ணு. அப்படியாண்ணே? சரி, இந்த வாரம் வாங்க.
நாலு பாறை 400ன்னு.
குடம் இல்லைண்ணே, குடம்.
வந்தா நீங்க ஆள் இல்லை.
ஞாயிற்றுக்கிழமை எங்க வீட்டில் தானே இருக்கேன்.
330 ரூபா அடிக்க, அடிக்கலாம். அதான் இதெல்லாம் கேட்கக்கூடாது. எடுக்க 350 ரூபா முருகேசன், நட்டமா 350 முருகேசன்.
இவையே இதான் 300 ரூபா எடுத்துட்டு போய் எங்கிருந்து போக?
ஏ, கெடு. அவங்க அண்ணாண்டு போயிட்டானே.
அதான் நிற்காப்ல.
இப்ப வேணுமாடாமா? ஐயா, கடைசி பாறை முருகேசனா, கேம்டனா, கடைசி பாறை 350 ரூபாண்ணே. 350, 350. ஐயா, யார் கார்டு கழிக்கா? 350 ரூபா. மூணு பாறை 350. மூணு பாறை 350, 350, 350, 350.
ஐயா, 400, 400, 400, 400, 400, 400, 400, 400. 350, 350, 350. ஐயா, பாறை 350 வேணும், 350 ரூபாய்க்கு. ஐயா, 350. அண்ணா, கேமரா வாங்கண்ணே.
ஆர்எஸ் பண்ண எவ்வளோ எடுப்பேன்னு தெரியும்.
ஒரு வட்டம் 3000. சரி, 380 ரூபா எடுத்து போறேன், 380.
3000 நான் இல்லை, இதே 10, 30 பேர்.
காலையில் ஒரு 3000 சம்பாதிச்சாச்சு. அடுத்த ரவுண்டு.
இல்லை, நேற்று நான் போகல, இன்னைக்கு தான் போவேன். நைட்டு நேற்று நீங்கள் செவ்வாய்க்கிழமை.
அவ்வளோதான்.
இங்க வாங்க.
ஐயா,
வெயில் வந்துருச்சு. இருக்காட்டியா? கிட்ட வாங்கல, மேலே போடு. லேஸ் நான்
உள்ள போடுங்க. சசியா, இந்த நிக்கா. கடையா? எங்கண்ணா?
திருச்சியா?
ஹலோ.
சாப்பிடலாண்ணே, நீங்கள் வந்துட்டு பீச்சில் வந்து வாங்கிக்கோங்க. அவ்வளோதான், ஏலம் முடிஞ்சிருச்சு. போட் எல்லாம் வந்துருச்சு பாருங்க. சாலப்பாடு. எல்லா போட்டும் வந்துருச்சு. சரிம்மா, நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வந்து லைவ் போடுறேன். எந்த இடம்? தூத்துக்குடி ஹார்பர் பீச்.